கள்ளத்தனம் செய்த kadhagan karunanidhi அப்படின்னு ஆப்பிரிக்கா மக்களால சொல்ல வைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய சம்பவம் கச்சமச்ச கச்சமச்சன்னு நடந்து அசிங்கப்பட்டு போய் நிக்கிறாங்கல்ல. இந்த சம்பவத்தை நீங்க அப்படியே மனசு சந்தோஷப்பட்டு ஒரு கமெண்ட்ல சொல்லணும் அப்படின்னா என்ன வார்த்தையில உங்களுடைய விருப்பத்தை சொல்லுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். இந்த கண்டென்ட்டை நேத்தியே பேசிருக்கணுங்க. நேத்தியே பேசி அடி அடின்னு அடிச்சு துவ துவன்னு துவைச்சிருக்கணும். பட் நம்ம நேரம் நேத்தி வீடியோ போட முடியாம போயிடுச்சு. இந்த விஷயத்தை பார்த்த உடனே எனக்கு ஃபர்ஸ்ட் தோணுன விஷயம் என்ன அப்படின்னா, சினிமாவில் வந்து ஒரு டைலாக் கேள்விப்பட்டிருப்போம். என்ன அப்படின்னா, அடி வாங்குறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான் பார்ப்பா அப்படிங்கிற டைலாக் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதை மாதிரி இந்த விஷயத்தை பார்த்த உடனே அசிங்கப்படுறதுக்குன்னே இவங்கெல்லாம் அளவெடுத்து செஞ்சிருப்பாங்களோ, எத்தனை டைம் அசிங்கப்பட்டாலும் திருந்தவே மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் இந்த டைலாக் வச்சு இவங்களை முடிச்சிடக்கூடாது, இதை விட வேற ஏதாவது டைலாக் யோசிக்கணும் அப்படிங்கிறப்போ ஆனந்த்ராஜ் வந்து ஒரு படத்துல வந்து கண்ணாடியை பார்த்து அவர் முகத்துல அவரே வந்து காரி துப்பிப்பாரு. துப்பிட்டு தோத்துக்கிட்டே இருக்கியடா, அசிங்கமா இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி அவர் முகத்துல அவரே காரி துப்புவாரு. சோ அந்த டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. இதுக்கு முன்னாடி இந்த திராவிட மாடல் அரசும் MK ஸ்டாலினும் அதை பண்ணாரு, வானத்தை வளைச்சு கொண்டு வந்து பூமியில நட்டாரு, பூமியை வளைச்சு கொண்டு போய் பக்கத்து நாட்டுல நட்டாரு அப்படின்னு ஏதாவது கதை அப்படிங்கிறது விட்டுக்கிட்டே இருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து அந்த விஷயம் அப்படிங்கிறது தெரிய வந்துடும். இல்லைங்க, இவங்க இந்த பொய் சொல்லி இதை இப்படி கொண்டு வந்தாங்க, பெரியார் வந்து இந்த யுனெஸ்கோ அவார்டுங்கிறது இப்படி வாங்கினாரு, இப்படி இது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பொய் அப்படிங்கறத சொல்லுவாங்க. இல்ல அது பொய் அப்படின்னு வெளியில இருந்து சொல்றப்போ, இல்ல அது வந்து அப்படி நடந்தது தெரியுமா, இது இப்படி நீங்க வந்து இந்த விஷயத்தை வந்து இப்படி நேரா பாக்குறதுனால உங்களுக்கு தப்பா தெரியுது, இப்படி வளைஞ்சு வந்து இப்படி தொடுங்க, இது சரியா தான் இருக்கும், பெரியார் செஞ்ச சரியா தான் இருக்கும், திராவிட மாடல்ல MK Stalin வந்து உண்மையால சாக்கடையில நடந்து போனாரு, சென்னையில மழை வெள்ள பாதிப்பு வந்தப்போ உள்ள போனாரு அப்படின்னு சொல்லி ஏதாவது உருட்டி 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 நம்ம பழக்கப்பட்டு ஏதாவது நம்ம திரும்ப சொல்றது, அவங்க டிஃபெண்ட் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் நடந்த விஷயம். அதெல்லாம் விட்டுருவோம், அதெல்லாம் நமக்கு வேணாம். இப்ப என்ன அப்படின்னா, இந்த திராவிட அரசாலையும் இந்த திராவிட மாடல் அரசாலையும் இந்த ஊப்பிக்களாலையும் டிஃபெண்ட் பண்ண முடியாத பாயிண்ட் அப்படிங்கிறதா இங்க பிரச்சனையே. நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. பட் இருந்தாலும் நான் ஒரு ஒன்லைனா சொல்லிடுறேன். ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி கலைஞர் டிவில ஒரு வீடியோ போடுறாங்க. என்ன அப்படின்னா, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோவை வச்சுக்கிட்டு முத்தம் கொடுக்கறது என்ன, அவரை புகழ்ந்து பாடுறது என்ன, அந்த வீடியோ வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. உடனே அதை வந்து கலைஞர் டிவிலேயே போட்டிருந்தாங்க. உடனே உடன்பிறப்புகள்லாம் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த புகழ், அவர் அந்த திராவிட மாடலுடைய புகழ் வந்து ஆப்பிரிக்கா மக்கள் வரைக்கும் வந்து பரவி இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க பேசி முடிக்கல, அதுக்குள்ள இது என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் பின்னாடி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஃபேக்ட் செக் பண்ணுவாங்கல்ல. முன்னாடி மாதிரி இருந்தா இவங்க சொல்றது உண்மைதான் அப்படின்னு, ஸ்டாலின் உண்மையாலுமே ஆப்பிரிக்கா வரைக்கும் போயிட்டார் போலயே, உண்மையாலுமே அவர் இங்க நல்லா ஆட்சி தான் கொடுத்துட்டு இருக்காரு போலயே அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு யோசனை அப்படிங்கிறது வந்துடும். பட் இவங்க தான் இப்ப பொய்யை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அது பொய்யா உண்மையானு வெளியில செக் பண்ணி எல்லாம் சொல்லிடுறாங்கல்ல. ஸோ அதை மாதிரி செக் பண்ணி நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவிலேயே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்தது அப்படின்னா, ஆப்பிரிக்காவில் வந்து இந்த மாதிரி இருக்காங்க, அவங்க வந்து ஒரு வெப்சைட் அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. அந்த வெப்சைட்ல நம்ம வந்து ஒரு $35, 3000 ரூபாய், 3500 ரூபாய் அந்த ரேஞ்ச் வருமா, அதை கட்டிட்டு நம்ம யாருடைய போட்டோவை கொடுக்குறோமோ கொடுத்து என்ன கண்டென்ட் சொல்றோமோ அந்த கண்டென்ட்டை வந்து அவங்கள வந்து அங்கே டிஸ்பிளே பண்ண சொன்னா பண்ணிடுவாங்க. அதை வந்து நம்ம அந்த பணம்லாம் கட்டுறோம்ல, அப்போ வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மெயில் ஐடிக்கே வந்து அவங்க அந்த வீடியோவை சென்ட் பண்ணிடுவாங்க. அதை நாம இங்க எடுத்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த விஷயத்தை தான் ஸ்டாலின் அரசும் திராவிட மாடலும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு அந்த வீடியோ வைரலான உடனே சோசியல் மீடியாவில் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலுமே எல்லாரும் போயிட்டு அது என்ன வெப்சைட், உண்மையாலும் அப்படி நடந்திருக்கா அப்படின்லாம் செக் பண்ண மாட்டாங்கல்ல. ஓரளவுக்கு டவுட் அப்படிங்கிறது இருந்திருக்கும்ல, இவங்க உண்மையை சொல்றாங்களா இல்லையா, உண்மையாலும் ஸ்டாலின் அவர்கள் வந்து திராவிட மாடல் அரசு வந்து அந்த அளவுக்கு கீழே இறங்கியா செஞ்சிருப்பாங்க, இல்ல அவங்கள ஸ்டாலினை பிடிக்காதவங்க இப்படி செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருக்கும்ல. சோ அந்த டவுட்டை போக்குற மாதிரி நாம் தமிழர் கட்சியிலேருந்து என்ன ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவங்களுடைய போட்டோ வந்து அங்க அனுப்பிச்சு, ஆப்பிரிக்கா அந்த பழங்குடியின மக்கள் அந்த வெப்சைட்டுக்கு அனுப்பிச்சு, அங்க அவங்க வந்து சாட்டையை வந்து முத்தம் கொடுக்குற மாதிரியும், கள்ளத்தனம் செய்யும் kadhagan karunanidhi அப்படிங்கிற ஒரு டைலாக், அந்த பாட்டு வந்து போன வருஷம் படு வைரலுங்க. சாட்டை துரைமுருகன் கைது வரைக்கும் போய் என்னென்ன நடந்தது அப்படின்னு தெரியும். பட் அதை ஒரு ஒரு வருஷமா மறந்துகிட்டு இருந்தோம். பட் திரும்ப ஞாபகம் ஊட்டுற மாதிரி அதை மாதிரி அவங்க அந்த பழங்குடியின மக்களை செய்ய வச்சு திரும்ப ஒரு வீடியோ அப்படிங்கிறத போட்டாங்க. நீங்க எந்த டைலர்ட்ட தச்சிங்களோ அதே டைலர்ட்ட கொடுத்து நாங்க தச்ச சட்டை தான் அப்படிங்கிற மாதிரி, நீங்க யார்கிட்ட பணம் கொடுத்து இந்த விஷயத்த செஞ்சீங்களோ அதே விஷயத்த நாங்க செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் தம்பிகள் இந்த விஷயத்தை எடுத்து செஞ்சதுக்கு அப்புறம் இப்போ திராவிட மாடலாலையும் சரி, ஸ்டாலின் அவர்களுக்கும் இதுக்கு சம்பந்தமே இருக்காது. ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து ஏதாவது அந்த பொற்காசுகள் வாங்குறதுக்காக அண்டி பிழைக்கக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, அவங்க போயிட்டு வந்து நாங்க இவ்வளவு செலவு பண்றீங்க ஐடி விங்குக்கு, நாங்க ஏதாவது புதுசா செய்யணுமே அப்படிங்கிற அடிப்படையில இதை பாருங்க, இங்க பாருங்க ஸ்டாலின், ஆப்பிரிக்கா நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் உங்களை புகழ்ந்து பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸ்டாலின் பார்த்துட்டு ச்சே என்னப்பா நம்ம இப்படி ஒரு ஆட்சியா கொடுக்குறோம், நம்ம மகன் மருமகன்லாம் அந்த அளவுக்கு ஆட்சியில வந்து உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா அப்படின்னு நினைச்சிருப்பாரு. அவருக்கும் இந்த விஷயத்துக்கும் தெரிஞ்சிருக்காது. பட் இருக்கக்கூடிய ஐடி விங்ல வேலை பார்க்கக்கூடியவங்க, நாங்க தான் எல்லாரும் காட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க இதை மாதிரி செஞ்சிருப்பாங்க. பட் இப்போ இந்த விஷயம் வந்து முழுசா இந்த அசிங்கப்பட்டு போகிறது, அம்பலப்பட்டு போறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி முழுசா அம்பலப்பட்டு போயிடுச்சுங்க. இப்போ இவங்க தூக்கிட்டு போயிட்டு எங்க முகத்தை வச்சுப்பாங்க? இல்ல கண்ணாடியை பார்த்து இவங்களே திரும்ப திரும்ப தோத்துக்கிட்டே இருக்கேடா என்னடா பண்றதுன்னு இவங்களே துப்பிப்பாங்களா அப்படிங்கிற அளவுக்கு முழுசா மாட்டிக்கிட்டாங்கன்னு வைங்களேன். இதுக்கு மேல இவங்களுக்கு வந்து மாற்றத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி எல்லாம் மாட்டுவாங்க தான், ஆனா ஏதாவது டிஃபெண்ட் பண்ணுவாங்க. ஆர்குமெண்ட்ல உட்காந்து டிவி சேனல்ல எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, உட்காந்து வந்து அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா இவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இந்த விஷயத்துல டிஃபெண்ட் பண்றதுக்கு எதுவுமே இல்லை, டிஃபெண்ட் பண்ணவே முடியாது அப்படிங்கிறதுனால எங்க போய் இந்த உடன்பிறப்புகள் இந்த வீடியோவை பரப்பி நம்ம ஸ்டாலின் அரசுகிட்ட நல்ல பேர் வாங்கலாம், ஸ்டாலின் நல்ல பேர் வாங்கலாம், ஸ்டாலின் அரசுடைய புகழை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு கூட்டம் வேலை செஞ்சிருக்கும்ல, அந்த கூட்டம்லாம் இப்ப எங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியல. உண்மையாலும் தொங்க வச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த விஷயம் வந்து பொய் அப்படிங்கிறத பரப்பிட்டாங்க. இதுல என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து இந்த திராவிடம் அது வந்து ஒரு 50 வருஷமாவே செய்யக்கூடிய விஷயம்தான். திருச்சி ஒரு விஷயத்த வந்து இப்படி நடக்கக்கூடிய விஷயத்த திருச்சி அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திப்பாங்க. அவங்க தான் இந்த செஞ்ச மாதிரி அதை உருவாக்கி காமிச்சிருவாங்க. மக்களும் வந்து அந்த காலகட்டத்துல இவங்க சொல்றதெல்லாம், ஏன்னா திராவிடம்னாவே பேச்சு தானே, இவங்க சொல்லக்கூடிய பேச்சுல மயங்கி இவங்க சொல்றதுதான் உண்மை அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க. பட் இந்த சோசியல் மீடியா இதெல்லாம் வந்து நல்லா பூமானதுக்கு அப்புறம் வந்து இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் 10 விஷயம் சொல்றாங்க அப்படின்னா அதுல 9 விஷயம் பொய் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எடுத்து டீகோட் பண்ண ஆரம்பிச்சாங்க, எடுத்து பேசிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இந்த விஷயத்த பார்த்ததுக்கு அப்புறம் இனிமே திராவிட மாடல் அரசு வந்து உண்மையவே சொன்னாலும் சத்தியமா நீங்க நம்புவீங்களா சொல்லுங்க. இதுல எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவங்க 26 தேர்தலை வச்சு ஏதோ நகர்த்தணும், ஏதோ ஒரு விஷயத்த வந்து கொண்டு போகணும், பெருசா காமிக்கணும், அதாவது ஒரு மாயையை கிரியேட் பண்ணணும். ஸ்டாலின் ஆட்சி வந்து காமராஜர் ஆட்சியை விட கூட இருக்கவங்களே சொல்றாங்க இல்லையா, காமராஜர் ஆட்சிக்கு வந்து இணையான ஆட்சி அப்படின்லாம் புகழார பேசுறாங்க இல்லையா காங்கிரஸ் கட்சியில இருக்கவங்களே. சோ அதை மாதிரி இங்க வந்து ஒரு பின்பத்தை கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய முயற்சியை ட்ரை பண்றாங்க. பட் என்ன அப்படின்னா, இவங்க இந்த விளம்பரத்துக்கு செலவு பண்றது, இதை மாதிரி ப்ரொமோஷனுக்கு செலவு பண்றது, அங்கங்க இதுவரைக்கும் இல்லாத ஆட்சி, 4 ஆண்டில் 100 ஆண்டு ஆட்சி அப்படின்லாம் நிறைய ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு வச்சிருப்பாங்க. ஓராண்டில் 100 ஆண்டு ஆட்சி, ஈராண்டில் இணையற்ற ஆட்சி அப்படின்னு இந்த 4 வருஷத்துக்கும் 4 டைலாக்லாம் ஸ்லோகன்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ அதை மாதிரி ப்ரொமோஷன் பண்ற அதுக்கு ஸ்பெண்ட் பண்ற டைமை, அதுக்கு கொடுக்கக்கூடிய மூளைய கொஞ்சமாவது நல்லது செய்யலாம்ப்பா, கொஞ்சமாவது இந்த மக்களுக்கு நல்லது செஞ்சு ஏதாவது கடைசி நேரத்துலயாவது இன்னும் ஒரு 7-8 மாசம் தான் இருக்கு, இந்த நேரத்துலயாவது ஏதாவது நல்லது செஞ்சு ஓட்டு வாங்கலாம்ப்பா அப்படின்னு யோசிச்சாங்க அப்படின்னா ஏதாவது 4 ஓட்டாவது விழும். அதை விட்டுட்டு இதை மாதிரி ஏமாத்தி பொய் சொல்லி இப்படி ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது பாஸ்ட்ல நடந்திருக்கு, அது நடந்திருக்கு, ஏமாத்திருக்காங்க, பிரச்சனை கிடையாது. பட் இப்போதான் எல்லாரும் ரொம்ப ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பண்றாங்க. எல்லா கட்சியிலையும் வந்து ஐடி விங்க வந்து எப்படியாவது ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. யாராவது ஒருத்தவங்க வந்து ஏதாவது தப்பா எடுத்து போட்டாலே அதை எடுத்து இந்த தப்பு பண்ணியிருக்காங்க, இவ்வளவு பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றப்போ இந்த ஐடி விங்லேயே ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியது டிஎம்கே அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கு தெரியாதா நம்ம வந்து ஒரு பொய்யை எடுத்து போட்டோம் அப்படின்னா இவங்க பிரிச்சு அக்கக்கா இதுதான் இந்த பொய் அப்படிங்கறத சொல்லிடுவாங்க அப்படின்னு தெரியாதா? சோ இங்க வந்து திமுக ஆட்சிக்கு வந்து சூனியம் அப்படிங்கிறது தூரத்துல எல்லாம் இல்லைங்க. மக்கள் வந்து சூனியம் வைக்கிறாங்க, மக்கள் வந்து ஓட்டை மாத்தி போட போறாங்களா, அதெல்லாம் வந்து 26 தேர்தலில் தான் நமக்கு தெரியும். பட் அதுக்கு முன்னாடியே சூனியம் வச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னா இந்த கூடையே இருந்து பொற்காசுகள் வாங்குறதுக்காகவும் பாராட்டு வாங்கி ஏதாவது ஒரு பதவியை வாங்கிடலாம், ஏதாவது ஒரு பொறுப்பை வாங்கிடலாம் அப்படின்னு அலையக்கூடிய நபர்கள் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இப்போ வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து ரொம்ப ஒரு பொன்னான நேரத்தை உருவாக்கி கொண்டு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த அசிங்கத்தை பத்தி ஆப்பிரிக்கா நாட்டுல இந்த கொண்டு போய் சேர்த்து அதை திரும்ப பண்ணி அங்க போயிட்டு கள்ளத்தனம் செய்த kadhagan karunanidhi அப்படின்னு ஆப்பிரிக்கா மக்களால சொல்ல வைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய சம்பவம் கச்சமச்ச கச்சமச்சன்னு நடந்து அசிங்கப்பட்டு போய் நிக்கிறாங்கல்ல. இந்த சம்பவத்தை நீங்க அப்படியே மனசு சந்தோஷப்பட்டு ஒரு கமெண்ட்ல சொல்லணும் அப்படின்னா என்ன வார்த்தையில உங்களுடைய விருப்பத்தை சொல்லுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. ஸோ இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.